Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு துவக்கத்தில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு பன்னெண்டு ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்கள்ல இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து தான் ஒரு வருடத்துக்கு இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க ரெண்டரை வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு ஒரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்துல வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில. ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கற்பனை ஆற்றல்கள், அறிவின் திறமை, இந்த ரெண்டும் அதிகமாக நிறைந்திருக்கும் ராசியில கன்னி ராசி முதன்மையான இடத்தை பிடிக்கும். உங்களுக்கு எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா கலை நயத்தோட ரசிப்பீங்க. அது ஆணாக இருந்தால் பெண்ணை ரசிப்பது, பெண்ணாக இருந்தால் ஆணை ரசிப்பது, பொதுவாகவே இயற்கையை ரசிப்பது, இந்த மூணுமே உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் என்று சொல்லலாம். அதனாலதான் இயல்பாகவே ஒரு கூட்டம் அதிகமாக இருந்தால் கன்னிராசிக்காரனா இருப்பாங்க போலக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீ கன்னிராசியாப்பா அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த அளவுக்கு உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு கூட்டம் இருக்கும். அது நட்பாக இருக்கலாம். ஆணாக இருந்தால் பெண்கள் நட்பு, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் நட்பாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் அதிகமாக உண்டு. எதிர்பாலினத்தவரை தன் வச ஈர்த்து கொள்ளும் ஆற்றல் கன்னிராசிக்கு உண்டு. ஆமாங்க, அப்படித்தான் இருக்கும். ஆனால் அப்படின்னு ஒரு விஷயம் அப்படிங்க பார்த்தீங்களா, அது உண்மைதான். ஏன்னா கன்னிராசிக்காரங்க மற்றவங்க மேல அதிக அக்கறை செலுத்தி அக்கறை செலுத்தி தன்னுடைய செயல்பாடுகளை எல்லாமே மறந்து பலவிதமான மன அழுத்தங்களை சந்தித்து வரீங்கிறது புரியுது. ஸோ இந்த மன அழுத்தம் எப்பொழுது நீங்கும் அப்படின்னு அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய கன்னிராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இந்த வருடத்தில் மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகள் மூலமாக நம்மளுடைய கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான எழுச்சிகள் ஏற்பட போகிறது என்பது உண்மை.
உங்கள் ராசியில கேது பகவான் ஒன்றை வருடமா அமர்ந்து வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசத்துக்கு மேலதான் பயணிக்க போறாரு. அப்ப ஒரு வருஷமா இருக்காரு. இந்த ஜனவரிக்கு அப்புறம் ஒரு அஞ்சு மாசம் கூட இருப்பாரு, அதுக்கப்புறம் நகர்ந்துருவாரு. அப்ப மே மாசத்துக்கு மேல கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் என்று உறுதியாக தான் சொல்லணும். புதிய முயற்சிகள் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மே மாசத்துக்கு மேல எடுங்க. அவசரப்படாம நிதானமா என்ன பண்ணுங்கன்னா, என்ன செய்ய போறீங்கன்னு நினைச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்த அதில் உள்ள ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு முறை நீங்க யோசிச்சுட்டு அந்த புதிய முயற்சியை மே மாசத்துக்கு மேலே எடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு. அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க முடிவெடுக்கணும்னு ஆசைப்பட்டா மே மாசத்துக்கு பிறகுதான் கட்டாயமாக எடுக்க வேண்டும். ஆனால் திருமண விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக ரொம்ப ரொம்ப பொருத்தம் பார்த்து இந்த காலகட்டங்களில் முடிச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக உங்கள் ராசியை பார்க்காரு. மார்ச் எண்டுக்கு அப்புறமே பார்க்காரு. ஸோ பார்க்கறதுனால கொஞ்சம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவசரப்பட்டு முடிவெடுத்து விட வேண்டாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதே போல் இந்த வருடம்தான் நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த செய்வது தயக்கம் தடங்கள் அப்படிலாம் இருந்த நிலை மாறி உங்களுடைய ராஜ தந்திரம் மூலமாக, அதாவது நல்லா யோசிச்சு யோசிச்சு இப்படி அடிச்சு இப்படி செஞ்சு இப்படி போட்டு போய்கிட்டே இருப்பீங்க. இதை செஞ்சால் இதுக்கு இப்படி விட்டா பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி போன உங்களை எதையும் செய்ய விடாமல் நின்றா அப்படின்னு லாக் பண்ணி வச்சிருச்சு கிரகம். ஸோ அந்த நிலையை கடந்து வருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த வருடம். அப்போ ராஜதந்திரம் என்பது உங்கள்கிட்ட தான் கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ராஜதந்திரம் உங்கள்கிட்ட இருக்கும். அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில இப்போ இருந்தீங்க, அந்த நிலை மாறப்போகிறது. உங்களுடைய திறமை உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்ற மதிப்பு இனிமேல் கிடைக்கும். புதிய நகைகள் வாங்க வேண்டும் என ஆசைப்படுறீங்க, புதிய வீடு மனை கட்டக்கூடிய வாய்ப்புகள்ல ஆசை இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதற்கான முயற்சிகளை கட்டாயமாக எடுக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான நகைகளை இந்த வருடத்தில் வாங்கி வைக்க ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய இன்னொரு ராசியான, அதாவது புதன் பகவானுடைய இன்னொரு ராசியான மிதுன ராசிக்குள்ள குரு அமர்ந்து உங்களுடைய லைஃப்ல தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. நீங்க ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பான உங்க குடும்ப சூழ்நிலையில் உள்ள பிரச்சனையெல்லாம் விலக போகுது.
ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலங்கிற தன்மையெல்லாம் விலகி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்புல உங்களுடைய கிரக நிலைகள் ஏற்படுகிறது. தன வரவில் உள்ள பணம் புழக்கங்கள் இல்லை, பண தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் இருந்த உங்களுக்கு உறுதியாக தன வரவுகள் நன்றாக இருக்கும். அப்போ மனிதனுக்கு பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாங்கிற எண்ணம் வந்துடும் பார்த்தீங்களா? ஸோ அந்த நிலை உங்களுக்கு வரும். ஆனால் வரும்பொழுது நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏன் அதை சொல்றோம்னா, சரியான தீர்ப்புகளை சரியான முறையில் சரியான நேரத்தில் கொடுக்கின்ற சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற கவனத்தை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ நீங்கள் நேர்மையாக உண்மையாக கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரகங்களின் பயிற்சியானது உங்களுடைய முயற்சிக்கு பயனுள்ள விஷயத்தை கொடுக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் அதில் சிறிது கவனம் செலுத்துங்கள். முடிஞ்சளவு பழைய வண்டி வாகனங்கள் வாங்கிக்கலாம். ஸோ புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சா மே மாதத்துக்கு மேலே வாங்குங்க. பழைய வண்டி வாங்கணும்னு நினச்சா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் வாங்கிக்கலாம். அதாவது ஜனவரியிலேருந்து மேற்குள்ளே பழைய வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கலாம். செகண்ட் ஹேண்டாக வண்டி வாங்க ஓட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வாங்கிக்கலாம். புதிய வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயமாக மே மாதத்துக்கு மேலே உறுதியாக வாங்கலாம். நிதானத்தை கடைபிடித்து வெற்றிகளை அள்ளி குவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றன. உங்களுடைய பொருளாதார நிலையின் மாற்றங்களும் உங்களுடைய இளைய சகோதரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கிரகங்கள் கொடுப்பதினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அற்புதமான வருடமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணிக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ, அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.